இந்த மீன் பேர் தெரியல. நல்ல மீன் வந்து நம்ம கை சைஸில் சப்பையாக இருக்கும். நல்ல துண்டு மீன், நல்ல பெரிய சைஸ் மீன், நல்ல முள் இல்லாத இறைச்சி உள்ள மீன். ஒரு கிலோ மீன் கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கு. அதுக்கு தேவையானது ஜீரகம், வெந்தயம் இல்லை, ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, ரெண்டு தக்காளி கட் பண்ணணும், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கு, ஒரு முருங்கைக்காய் கீறி வச்சுருக்கு ரெண்டாக. மண் பாத்திர மண்பானை மண் பாத்திரத்தில் குழம்பு வைக்குது. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல மீன் குழம்பு, NELLAI SANTHA SAMAYAL. ம மண்சட்டி நல்லா காஞ்சிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு ஜீரகம் சேர்த்துருக்காங்க, கருவேப்பிலை வெங்காயம் சேர்த்துருக்காங்க. நல்லா வதங்கட்டு கிண்டி விட்ருக்காங்க. உப்பு தேவையான அளவுக்கு இப்போ சேர்த்து வெங்காயம் கூட சேர்த்து இது பண்ணுங்கள். நல்லா வதங்கும் வெங்காயம், நல்லா வதங்கட்டும். தக்காளியை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துருக்காங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்காங்க. நல்ல ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு ஒரு கரண்டி மல்லித்தூள், ரெண்டு கரண்டி குழம்பு மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தக்காளி சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விட்ருக்காங்க. தக்காளி வதங்கட்டும். மிக்சி ஓடலை, அதனால் தக்காளியை அடுப்பில் போட்டு வேக வச்சிருவோம். தக்காளி நல்லா உடஞ்சிட்டு இப்போ தேவைக்கு தண்ணி சேர்த்துருக்காங்க. இப்போ முருங்கைக்காய் சேர்த்துருக்காங்க.
கொடம்புளி சேர்த்துருக்காங்க. நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு மீன் சேர்க்கலாம். இப்போ மீனை சேர்த்துருக்காங்க. நல்லா வேகட்டும். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு.
हो गया।